ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இட்லிக்கு சைடிஷ் பார்க்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்காங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இந்த மூணையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு கிளறி விட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் பொடியை நறுக்குன வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதக்கிடலாம். பல்லாரி வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு அது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா பாருங்கள், நல்லா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான கொஞ்சம் தண்ணி, ஒரு கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கும்போது தண்ணி பதத்துக்கு இருக்குது. நம்ம கொஞ்சம் கட்டி பதத்துக்கு கொண்டு வரதுக்குன்னா 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து அதை கலக்கி அதில் ஊற்றுனோம்னா அது கொஞ்சம் நல்லா திக்கான பதத்துக்கு வரும். அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ திறந்து பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ இதை நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.